நாகர்கோவில் அருகே குளத்தில் மூழ்கி பிளஸ் ஒன் மாணவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள வடக்கு சோரங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் வினிஷ், வயது பதினாறு. பிளஸ் ஒன் மாணவரான இவர் நேற்று முன்தினம் பொங்கல் விடுமுறை என்பதால் நண்பர்களுடன் அருகில் உள்ள ஒரு குளத்தில் குளிக்க சென்றுள்ளார். அப்போது நண்பர்கள் அனைவரும் குளத்தில் உற்சாகமாக குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென வினிஷ் தண்ணீரில் மூழ்கினார். இதை பார்த்து நண்பர்கள் கூச்சலிடவே, சத்தம் கேட்டு அருகில் நின்றவர்கள் விரைந்து வந்து தண்ணீரில் மூழ்கிய வினிஷை மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மாணவனை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். பின்னர் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து ராஜாக்கமங்கலம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நண்பர்களுடன் குளிக்க சென்ற இடத்தில் பிளஸ் ஒன் மாணவன் தண்ணீரில் மூழ்கி பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.